என் பெயர் சி. தயாளன். நான் விக்கிரவாண்டி தாலுகா, விழுப்புரம் மாவட்டத்தில் கிருஷ்ணாபுரம் எனும் கிராமத்தில் வசித்து வருகிறேன். இப்போது இந்த தாளடி பட்டத்திற்கு இரத்தசாலி என்ற ஒரு பாரம்பரிய நெல் ரகத்தை நட்டிருக்கிறேன். இந்த இடம் வந்து 20 சென்ட் இடம் தான். அரை கிலோ விதை நெல். நெல் சிவப்பாக இருக்கும், அரிசியும் சிவப்பாக தான் இருக்கும். இது எப்படி நான் விவசாயம் பண்ணுறேன்னு சொல்கிறேன். மேட்டுப்பாத்தி போட்டு அரை கிலோ விதை நெல்லை நாற்று விட்டேன். நாற்று விட்டு 20 நாளில் இந்த நெல்லை எடுத்து ஒத்த ஒத்த பயிர் நடணும்னு சொல்லும்போது யாருமே வரல. நான் எங்கள் வீட்டம்மா 2 பேரும் 3 நாளாக அந்த நெல் நட்டோம். அடுத்த ஒரு வாரத்தில் புண்ணாக்கு தண்ணி ஒரு 5 கிலோ புண்ணாக்கு 4 நாள் ஊற வச்சு அந்த தண்ணி கொடுத்தேன். அப்புறம் அடுத்த ஒரு 5 நாளில் மீன் தேன் அடித்தோம். வேறு எந்த பூச்சும் வரல. அப்புறம் ஒரு 1.5 மாதம், அதாவது தண்டு உருண்டு கதிர் வர நேரத்தில் தேமோர் கரைசல் கொடுத்தேன். தேமோர் கரைசல் கொடுத்த உடனே நெல்லினுடைய வளர்ச்சி அபரிவிதமாக ஆச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வளர்த்தி சோலைகள் பூரா மேல் நோக்கி இருக்கும், நெற்கதிர்கள் பூரா தலை குனிந்து இருக்கும். ngப்போல் வளைன்னு சொல்லுவாங்க தமிழில். ஞாம் மாதிரி வளைஞ்சு நிற்கணும். நெல் முட்டை முட்டை தான் கதிர்கள் கீழே நோக்கி இருக்கும், தாள் மேல் நோக்கி இருக்கும். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு அரிசி நெல். இரத்தசாலி என்பது கேரள மாநிலத்தை, இந்தியாவில் கேரள மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு அரிசி. கேரளாவில் இருக்கவங்க பூராமே நல்லா அழகாக சிவப்பு சிவப்பாக இருப்பாங்க, பல பலன்னு இருப்பாங்க. அதை மாதிரி இது நெல்லும் சிவப்பு சிவப்பாக இருக்கும், பல பலன்னு இருக்கும். நெல்லினுடைய அந்த முனைக்கூறில் வெள்ளை வெள்ளையாக சின்ன ஒரு கோடு வரும். இந்த வருது பாருங்க, சின்ன சின்னது. அது வழியாக தான் நெல் முளைச்சி வரும். அரிசி வந்து ரொம்ப ரொம்ப சிவப்பாக இருக்கும். இதுக்கு ஏன் பேர் ரத்தசாலின்னு பேர் வந்துன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ரத்தத்தில் உள்ள ஹிமோகுளோபின் சிவப்பு அணுக்கள், சிவப்பு தட்டுக்கள், அந்த தட்டுக்கள் உற்பத்தியை அதிகமாக பண்ணி கொடுக்கும். வெள்ளை அணுக்கள் வேறு, சிவப்பு அணுக்கள் வேறு. இந்த சிவப்பு அணுக்கள் வாழ்க்கையில் எல்லா நாளுமே உற்பத்தி ஆகும். வெள்ளை அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே உற்பத்தி குறையும். அந்த உற்பத்தி குறைய குறைய நம்ம நோய்த்தன்மையை நம்ம கையாளுகிறது. சின்ன வயசுல நோய் வராது, கொஞ்சம் 40-50 வயசு தாண்டும் போது நோய் வர்றதுக்கு காரணமே வெள்ளை அணுக்கள் உடலில் உற்பத்தி குறைவது தான். இந்த அரிசி சிறுநீரக பாதிப்பை சரி செய்யக்கூடிய முக்கியமான ஒரு அரிசி. நம்ம நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது. உடம்புல எந்த பாகம் முக்கியம்னு கேட்டிங்கன்னா நரம்புகள் தான். நரம்புகள் வலுவிழுந்தால் மனுஷன் வலுவிழுந்துருவோம், சோர்ந்து போயிடுவோம். அந்த நோய் நரம்பியல் நோய், சிறுநீரக பாதிப்பு, கல்லீரல் முற்றிலும் இந்த கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஒன்று. இந்த இரத்தசாலி நோய் தோலுக்கு ஒரு மெருகுத்தன்மையை தருகிறது. மெருகுத்தன்மைனா தோல் பல பலன்னு இருக்கும் இந்த அரிசி சாப்பிட்டா. கருப்பு கவுனி இதை விட கொஞ்சம் ஒரு படி மேலே, அதுக்கு அடுத்து ரத்தசாலி தான். இது பாரம்பரிய நெல் ரகம். அதாவது 21 நாளில் நட்டோன்னா, புண்ணாக்கு தண்ணி கொடுத்தோன்னா, மீன் தேன் அடிச்சோன்னா, கதிர் வர நேரத்தில் தேமூர் கரைசல் கொடுத்தோன்னா, இந்த 4 மாதம் நெல் விளைஞ்சி போச்சு. 120 நாள் என்னுடைய ஆயுஷ் காலம். நல்ல விளைச்சல், நல்ல ஒப்படி, நல்லா ஜோராக இருக்கும். இப்போ பாருங்கள் உயரம் பாருங்க, எவ்வளோ உயரம் வந்து பாருங்க, இறக்கி காட்டுற பாருங்க வயலில். நம்ம மார்பளவுக்கு
எவ்வளோ கிலோ விதையை யூஸ் பண்ண அதையும் சொல்லுங்கள்.
அரை கிலோ 500 கிராம் விதை நெல் போட்டு தான் இந்த நடவு நட்டுருக்குறேன். வயல் முழுக்க ஒக்க கதிர் வந்திருக்குது, நல்லா இருக்குது. இதுக்கு எந்த விதமான ரசாயன உரமும் நான் பண்ணலை. வேதி மருந்துகள் எதுவும் கொடுக்கப்படவில்லை. ரொம்ப அற்புதமான ஒரு நெல் இது. அப்புறம் என்ன சொல்லணும் அதை பற்றி சொல்லியாச்சு இல்லை எல்லாம்.
பூச்சி நோய் தாக்குதல் எதனா வந்திருக்கா? பூச்சி நோய் தாக்குதல்.
பூச்சி நோய் வரல. எப்பயுமே இந்த தாளடி பட்டத்துக்கு பூச்சி நோய் வராது, எந்த நெல் நட்டாலும் வராது. இருந்தாலும் பாதுகாத்துக்கலாம், இயற்கை மருந்துகளை கொடுத்துக்கலாம். வேப்ப புண்ணாக்கு கரைசல், 5 இலை கரைசல், பூச்சி விரட்டி இதை கொடுத்து பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து இதுக்கு நோய் வரலை. பெரும்பாலும் இந்த பட்டத்தை நடும்போது வெயில் அதிகமாக இருக்கும்போது புகையான் என்ற ஒரு நோய் வரும். அது வந்து நெல்லை பாழாக போயிடும். அதுக்கு நாங்கள் பயன்படுத்தக்கூடியது இழுப்பு எண்ணெய் 2 பங்கு, வேப்ப எண்ணெய் 2 பங்கு, புங்க எண்ணெய் 1 பங்கு.
இதை வந்து கொத்தவரங்காய் கரைசலில் சாறில் கரைச்சோம்னா கரைஞ்சிரும். அப்படி இல்லையா ஷாம்பு பேக்கெட் 2 பேக்கெட் வாங்கி கரைச்சினா கரைஞ்சிரும். ஒரு 3 டேங்க் அடி சரியாப்படும். 20 சென்ட்டுக்கு அதான் 3 டேங்க்கு. ஒரு ஏக்கருக்கு 6 டேங்க்லேருந்து 8 டேங்க் வரையும் அடிக்கலாம். இது இயற்கை பூச்சி விரட்டி தான். இது எந்த விதமான வேதியும் ரசாயனமும் கலப்படம் கிடையாது. இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு 10 நாள் நெல் அறுவடைக்கு வந்துடும்.
நெல்லாம் ஒரே சமமாக இருக்குது, என்ன காரணம்?
கலப்படம் கிடையாது. கலப்பு இருந்தால் தான் முன்ன பின்ன ஏறத்துக்கு இருக்கும். அதை பாருங்க, பக்கத்து வயலில் பாருங்க, வேலை வேலை வயல் வயமாக இருக்குது பாருங்க. அதெல்லாம் கலப்படம். இதில் கலப்பே கிடையாது பாருங்க, கலப்பே கிடையாது. அப்புறம்
அறுவடை எவ்வளோ வரும்னு நினைக்கிறேன்? ஏற்கனவே நட்டுருக்கீங்களா?
இல்லை இப்போ தான் புதுசாக நட்டுருக்குறேன்.
எவ்வளோ வரும் அப்படின்னு?
ஒரு 6-7 மூட்டை வரும். அதான் 500 கிலோ வரும் 20 சென்ட்டில்.
லாபமா? 500 கிலோ
லாபம் தான், லாபம் தான். 500 கிலோ வந்தால் 40 7 300 கிலோ அரிசி வரும். ஒரு கிலோ 150 ரூபான்னு கணக்கு பண்ணி விற்றா கூட 45,000 லாபம் தானே.
எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க? எவ்வளோ வருமானம் வரும்?
செலவு 1000 ரூபா கூட கிடையாது இதுக்கு.
1000 ரூபா கூட செலவு பண்ணலையா?
அதான் 5 கிலோ புண்ணாக்கு கொடுத்தேன், அது ஒரு 250 ரூபா. தேமூர் கரைசல் ஒரு 150 ரூபா. 250 150
400.
400. மீன் தேன் ஒரு 200 600. உழவு ஓட்டுறது ஒரு 1000 1600. நடு நட்டு ஒரு 400, 2000 ரூபா செலவு. அப்போ இது லாபம் தானே. மற்ற பயிர்களை விட இது நல்ல லாபம், நல்லாயிருக்கும். அடுத்ததும் நாட்டு ரகம் தான் நடுப்புறேன். அடுத்த பயிர் சம்பாபகம் காட்டு யானம் இதில் தான் நட போகிறேன். ஏன்னா இதை விட உயரம் வரும், 8 அடி உயரம் ஒரு காட்டு யானம். அப்புறம் நன்றி, வணக்கம்.
இது எல்லாரும் வந்து பண்ணுங்க.
இது எல்லாரும் எல்லா விவசாயிகளும் இனிமேல் பாரம்பரிய ரகத்தை பயிர் வைக்கணும். அந்த காலத்தில் மக்கள் தொகை பெருக்கிறதுன்னு சொல்லிட்டு வேளாண்மை பசுமை புரட்சின்னு சொல்லிட்டு கண்ட கண்ட நெல் நட்டு நம்ம வீணாயிட்டோம். இப்போ நோய்களின் பிறப்பிடமே வேதிப்பொருள் தான். அதிலிருந்து நம்ம தப்ப வேண்டும் என்றால் பாரம்பரிய நெல் ரகத்தை நட்டு பக்குவமாக சாப்பிட்டு உடம்பை பாதுகாத்துக்கணும். இது நுரையீரல், கல்லீரல், கணையம் இந்த 3 உறுப்பையும் பாதுகாக்கக்கூடியது. தோலுக்கு பளபளப்பு தன்மை தரக்கூடிய அரிசி ரத்தசாலி.